Hi friends, I மோகன் from Krishoba Academy. So இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த் புக்கில் இருக்கிற தமிழ் மொழியின் நடை அழகியல் அப்படிங்கிற பாடத்தை தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பாடம், ஆனால் ரொம்ப குழப்பக்கூடிய தகவல்கள் அதிகமாக இல்லாத ஒரு பாடம், சரிங்களா? இந்த பாடம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வின் அடிப்படையில் இதிலிருந்து கேள்விகள் வருமா அப்படிங்கிறதுக்கு நிச்சயத்தன்மை இல்லை. பட் இருந்தாலும் பாடப்பகுதியில் இருக்கறனால இதை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பாடத்தை எடுத்திருக்கோம். இந்த பாடத்தில் ரொம்ப முக்கியமான தகவல்கள்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. உரைநடை, அதாவது தமிழில் ஒரு கவிதை இயற்றும் போது அந்த மொழி நடை எப்படி அமையணும், எதற்காக அந்த மொழி நடையை வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு திறனாய்வு அடிப்படையில் தான் இந்த பாடம் இருக்கும். ஸோ இந்த பாடம் வந்து பார்த்திங்கன்னா முழுசாக நாம் படிக்கும்போது நிறைய குழப்பக்கூடிய விஷயங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் முக்கியமான சில பாயிண்ட்ஸ் மட்டும் இந்த பாடத்தில் நம்ம பார்ப்போம், சரிங்களா? இந்த பாடத்தை வந்து நீங்கள் ஒரு ரொம்ப சிரத்தை எடுத்து படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படியே போகிற போக்கில் ஒரு தடவை வாட்சி மட்டும் விட்டுருங்க, சரிங்களா? தமிழ் மொழியின் நட நடை அழகியல், இது எழுதியவர் வந்து பார்த்தீங்கன்னா திசு நடராசன். உயர்தனி செம்மொழியாம் தமிழில் இழுமெனும் மொழியால் விழுமியது பயக்கும் வகையில் இலக்கியங்கள் படைக்கப்பட்டுள்ளன. தமிழர்களின் அழ அழகுணர்வு மலரும் மனமும் போல கவிதையுடன் இட இரண்டுற கலந்துள்ளது. கவிப்பொருளை அமைக்கின்ற விதத்தில், உணர்ச்சியை பாய்ச்சும் விதத்தில், தீங் தீங்க விளைவுகளை செவியார பருக செய்து கற்போர் இதயம் கனியும் வண்ணம் படைக்கும் அழகிய உணர்வு பண்டைய கவிஞர்களுக்கு இயல்பாக இருந்தது. அதாவது பண்டைய காலத்துல ஒரு கவிதையை வந்து வடிக்கும் போது அந்த கவிதைக்கான கருப்பொருட்கள், ஸோ இன்பம், பொருள், வீடு பேறு, அதெல்லாம் அந்த அறம் அறம் பொருள் இன்பம் வீடு பேறு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வச்சு தான் கவிதை படைச்சாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவிதை இயற்றும் போது அதற்கான சுவைகள் குறைந்துள்ளது அப்படிங்கிற மாதிரி இந்த பாடம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு பேரா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு குழப்பக்கூடிய ஒரு பாடம். இதில் முக்கியமான தேர்வின் அடிப்படையில் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இருந்தாலும் இந்த இந்த பேரா மட்டும் ஒரு தடவை படிச்சிருவோம். பேரண்டத்தின் செய்தி உண்மையும் மாய் ஒளியுமாய் உணர்வையும் அறிவையும் கலந்து உயிரில் கலக்கும் அதன் ஆற்றல் உணர்வு நிலையினும் அறிவு புலனையும் இலக்கியமாக ஆக்குகிறது. அவ்விலக்கியத்தை முன்கொண்டு செல்கிறது. தமிழில் இதனுடைய வழித்தடங்கள் ஆழமாக பதிந்துள்ளன. அதாவது பண்டைய கால இலக்கியங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இலக்கியத்தை படைக்கும் போது உணர்வையும் அறிவையும் குறிக்கோளையும் நோக்கி அதையும் சேர்த்து தான் வந்து இலக்கியங்கள் படைச்சாங்க. ஸோ அந்த மாதிரியான வரலாறு தான் இங்கேயும் இருக்குது. சங்க இலக்கியங்கள் அது மட்டும் இல்லாமல் அந்த மொழி நடையிலேயே நிறைய அழகுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மொழிசார் கலை, இந்த தமிழ் மொழியானது அந்த தளத்தை உருவாக்கும் போது அதோட அழகையும் சேர்ந்து உருவாக்குற கலை, அதாவது மொழிசார் கலை. ஒரு மொழிக்கு என்ன தேவையோ கேட்பவன் பேசுவன் ரெண்டு பேர்த்துக்கும் ஏற்ற மாதிரி அந்த செயலியும் கவிதையும் இருக்கணும் அப்படிங்கிறதா இது வந்து சொல்லுது.
அதாவது ஒரு கவிதையை படி படைக்கும் போது அதுல அழகியும் வச்சு படைக்கும் போது அந்த மொழியே ஒரு கலையாக மாறுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அழகியலை உருவாக்குவதற்கு தளம் அமைத்து தருகின்ற தொல்காப்பியம் இலக்கியத்தையும் மொழியும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கணம். ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த ப இந்த பாடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பாயிண்டுகள் ரொம்ப சிலையா சில பாயிண்ட்டு தான் இருக்கும். ஸோ இலக்கியத்தையும் மொழியும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல் எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். எழுத்துக்கள் பற்றி பேசுகிற போதே செய்யுளின் வழக்கு பேசப்பட்டு வருகிறது. எழுத்தையும் சொல்லையும் போன்றே செய்யுளையும் ஒரு உள்ளமைப்பாக தொல்காப்பியம் கருதுகிறார். அதாவது ஒரு இலக்கணம் அப்படின்னா இலக்கணத்துக்கு ரொம்ப முக்கியம் எது? சொல்லும் எழுத்தும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி தொல்காப்பியர் என்ன பண்றாரு, செய்யுளுமே ஒரு இலக்கணம் தான் அப்படிங்கிற மாதிரி வச்சுதான் தொல்காப்பியத்தை படைச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம மற்ற கலையிலிருந்து அந்த கவிதையை தனியா வேறுபடுத்துகிற முதன்மையான ஒரு வேறுபாட்டு சிறப்பம்சம் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொழியோட நடை. சரிங்களா? ஸோ தனிச்சிறப்பான பண்பு கிரேக்கம், வடமொழி முதலிய பிற மொழிகளை விட தமிழ் இதனை திட்டவட்டமாக புரிந்து வைத்துள்ளது. எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவிதை படைக்கிறதுக்கான இலக்கணமும் செயலை படைக்கிறதுக்கான இலக்கணமும். பேசுபவன் கேட்பவன் ஆகியோரோட தனிப்பட்ட சூழல்கள் பேசும்போதும் கேட்கும் போதுமான தனித்தனி சூழல்கள் மட்டுமல்லாது வரலாறு முழுக்க மொழி மனித நாக்குகளின் ஈரம் பட்டு கிடக்கிறது. அதாவது ஒரு கவிதை எழுதும் போது கேட்கிறவனுக்கும் பேசுறவனுக்கும் மட்டும் இல்லாம அந்த கவிதைக்குனே தனி சூழல்களை உருவாக்கி படைக்கிறது தான் தமிழ் மொழியோட அழகியல். சரிங்களா? அதுதான் இலக்கணம். தனக்குரிய அழகியல் சாதனமாக மாற்ற வேண்டியிருக்கு. உவமம், உருவகம், எச்சம், குறிப்பு, உள்ளுரை, இறைச்சி முதலிய மொழியின் இயல்பு வழக்குகளை கலையியல் வழக்குகளாக மாற்றுவது. இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதாவது ஒரு இலக்கியம், அதாவது ஒரு செயலையோ கவிதையோ ஒரு கலையா மாற்றுறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள இருக்கிற சிறப்பு கூறுகள். தமிழ் இலக்கியங்கள்ல ஒரு செயலை இயற்றும் போது அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்பு கூறுகள் இருக்கு. அதாவது உவமம், உருவகம். உவமம் அப்படின்னா உவமை, ஒரு பொருளுக்கு இன்னொரு பொருளை உவமையா சொல்லுது, இல்ல அந்த பொருளே இதுதான் அப்படிங்கிற மாதிரி உருவகமாக மாற்றி சொல்றது. எச்சம், குறிப்பு, உள்ளுரை, இறைச்சி. இறைச்சி அப்படின்னு உள்ளுரை இறைச்சி அப்படின்னா தான் சொல்ல வந்த பொருளை வந்து டைரக்டா சொல்லாம அந்த பொருளை சொல்லி அது மூலமா இன்னொரு பொருளை வந்து பாத்தீங்கன்னா விளக்குறது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா உள்ளுரை இறைச்சி. சங்க இலக்கியங்கள் புறநானூறாக இருக்கட்டும், தொல்காப்பியமா இருக்கட்டும், குறுந்தொகையா இருக்கட்டும், இந்த மாதிரி இலக்கியங்கள்ல உள்ளுரை இறைச்சியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். இந்த விஷயம்தான் தமிழை வந்து மற்ற மொழிகள்ல இருந்து வேறுபடுத்தி காட்டுது. இந்த விஷயங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா மொழியவே ஒரு கலையாக மாத்துது அப்படிங்கிற மாதிரி இந்த பேராவில் கொடுத்திருப்பாங்க. அடுத்துல வந்து பாத்தீங்கன்னா கலை முழுமை. இலக்கியத்தின் பயன் பற்றி தமிழ் இலக்கிய மரபில் ஆழமான அழுத்தமான கருத்துண்டு.
அறம், பொருள், இன்பமாகவோ அல்லது வேறொரு உயர்ந்த குறிக்கோளாக இந்த பயன் இலக்கிய உருவாக்கத்தில் இடம்பெற வேண்டும். ஒரு இலக்கியங்கள் நீங்க படைக்கிறீங்க படைக்கணும் அப்படின்னா அந்த இலக்கியம் வந்து சாதாரண ஏதாவது ஒரு தகவல்களை சொல்லாத மட்டும் சொல்ற மாதிரி மட்டும் இல்லாம அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயன் இருக்கணும். அதாவது மனித மாண்பு, மனித வாழ்வில் அடையக்கூடிய பொருட்களான அறம், பொருள், இன்பம், வீடு பேறு அப்படிங்கிற ஏதாவது ஒரு பயனை அந்த கலையில, அதாவது அந்த மொழியோட இலக்கியங்களை வச்சு அந்த இலக்கியங்களை படைக்கணும். தமிழ் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான பயன் சார்ந்த ஒரு இலக்கியம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப வர இலக்கியங்கள்ல அந்த பயன் வச்சு படைக்கிறாங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப குறைவு. அந்த கால இலக்கியங்கள்ல அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அப்படி அந்த பயன் வச்சு அந்த இலக்கியங்களை படைக்கும் போதுதான் அந்த கலை வந்து பாத்தீங்கன்னா முழுமை அடையும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இலக்கியத்தின் பயன் பற்றி தமிழ் தமிழ் இலக்கிய மரபில் ஆழமான கருத்துண்டு. இதுதான் இதுல வந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு கருத்து. பயன் அப்படிங்கிறது மனிதன் வாழ்வில் அடையக்கூடிய தேவைப்படக்கூடிய பொருட்களான அறம், பொருள், இன்பம் மற்றும் வீடு பேறு அல்லது மற்ற ஏதாவது ஒரு உயர்ந்த பொருள், நல்ல பேராக இருக்கட்டும், ஒரு சான்ற ஒரு ஒரு மகனை பெறதா இருக்கட்டும், அவனை வளர்ப்பு முறையாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலக்கியங்களை வச்சு படைக்கணும். அப்பதான் அந்த கலை முழுமை அடையும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு இந்த பேராவில். சங்க இலக்கியம் அகத்திணை சார்ந்த செய்திகளையும் புறத்திணை சார்ந்த செய்திகளையும் பாடற்பொருளாக வடிவமைத்துள்ளது. சங்க இலக்கியங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா வந்து பிரிப்பாங்க. அகம் சார்ந்த நூல், புறம் சார்ந்த நூல், அல்லது அகமும் புறமும் சார்ந்த நூல். அகம் சார்ந்த நூல் அப்படின்னா அந்த ஐந்து திணைகளையும் மக்களோட வாழ்வியலையும் பேசக்கூடியதான் அகம் சார்ந்த அந்த திணை. புறம் அப்படின்னா அற இலக்கியங்கள், அறத்தை பற்றி பேசக்கூடிய இலக்கியங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அற இல அக அக அகத்துறை, அதாவது அக இலக்கியங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அகன் ஐந்திணைகளை பேசுகின்ற தொல்காப்பியம் புணர்தல், பிரிதல் முதலான அகன் ஐந்திணைகளை இன்பம், பொருள், அறம் ஆகிய அறவியல் லட்சிய பொருள்களோட இரண்டுரை இணைத்து விடுகிறது. ஸோ தொல்காப்பியம் எதை பற்றி வந்து பேசுதுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்திணைகளையும் பற்றியும் பேசுது. அந்த ஐந்திணையில வந்து பார்த்தீங்கன்னா புணர்தல், கூடல், ஊடல், பிரிதல் அப்படிங்கிற விஷயத்தை வச்சு அந்த லட்சிய பொருட்கள், மனிதன் அடையக்கூடிய லட்சிய பொருட்களான அறம், பொருள், இன்பம், வீடு அப்படியே இரண்டுற கலந்து அந்த இலக்கியத்தை படைச்சிருவார். யாரு? தொல்காப்பியர். அதை தான் இந்த நூலில் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாவக பாவை இயற்றக்கூடிய முறைகளையும் எந்த வகையான பாக்கள் இருக்கிறது அப்படிங்கிறதையும் அந்த தொல்காப்பியத்தை அழகா சொல்லியிருப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாவகையுமே சொல்லியிருப்பாரு. அந்நில மருங்கின் அறமுதலாகிய முழு முதற் பொருட்கும் உரியன. அதாவது ஒரு ஒரு நிலம் அப்படின்னா அதற்கு முதலாகிய மூன்று பொருள்களாகிய அறம், பொருள், இன்பம் மூன்றும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நில ஐந்திணைகளோட ஐந்து நிலைகளுக்கும் உரிய பொருட்கள் அப்படின்னு வந்து தொல்காப்பியம் சொல்லுது. அதுவும் பாவகையோட சேர்த்து சொல்றது தான் இந்த பேராவோட கான்செப்ட். ஸோ ரொம்ப குழப்பிக்க வேண்டாம், லைட்டாக ஒரு தடவை வாட்சிங்க. ஏன்னா இதுலேருந்து தேர்வின் அடிப்படையில் கேட்கக்கூடிய பாயிண்ட்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. எதுக்குமே இதை விட்டுட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்கோசரம் தான் நாம் இந்த பாடம் எடுக்கிறோம். செவ்வியல் இலக்கியம் கட்டமைக்க விரும்பிய அறம் இது. சமூக பண்பாட்டு மரபிற்காகவே கலைப்படைப்பை அழகியல் நெறியை பண்பாட்டின் இலச்சினையாக சித்தரிப்பதற்கும் தமிழ் மரபு முன்வந்திருக்கு, முன்மொழிந்திருக்கிறது. தமிழ் அழகின் நெடும் பரப்பு. ஸோ இந்த பேராவில் குழப்பாம சிம்பிளாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இலக்கியங்கள் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா சமூக பொருளாதார வாழ்வை வந்து சொல்லணும். சமூகத்தையும் அறம் சார்ந்த வாழ்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டுற சித்தரித்து சொல்றதா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மரபு, தமிழ் இலக்கியங்கள், முந்தைய இலக்கியங்கள் அதை தான் சேர்த்து சொல்லியிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நடையியல் விளக்கம். பாட்டு அல்லது கவிதையின் நடையியல் கூறுகளில் ஒலிக்கோலங்களும் சொற்களின் புலங்களும் தொடரியல் போக்குகளும் மிக மிக முக்கியமானது. நடையியல் அப்படின்னா மொழி நடை. ஒரு செயலை நீங்கள் படைக்கிறீங்க, இல்லை ஒரு உரைநடையை படைக்கிறீங்க, இல்லை ஒரு கவிதையோ ஒரு பாட்டோ இருக்கட்டும் அப்படின்னா அந்த நடையில் எழுதுறாங்க இல்லையா. இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா கானா பாடல் அப்படின்னா அதுக்கு ஒரு நடை இருக்கும், சங்ககால பாடல்கள்னா அதுக்கு ஒரு மொழி நடை இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம அந்த நடையில யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறது. அதில் ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா ஒலிக்கோலங்கள். ஒலிக்கோலங்கள்னால் நம்ம வந்து யூஸ் பண்ணுற வேர்டும் அதை சொல்லக்கூடிய அந்த வெளிப்படும் போது வரக்கூடிய ஒளியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இலக்கியத்தை சுவை மிகுந்த ஒரு விஷயமா மாற்றணும். அதை வந்து பார்த்திங்கன்னா தமிழில் சங்ககால இலக்கியங்கள் பெற்றிருக்கு. மொழியின் தனிச்சிறப்பான கூறுகளும் அவற்றை கையாளுக கையாளுகின்ற வகைமைகளும் கவிதைகளின் உந்து சக்தியாக அமைகின்றன. அதாவது லா அப்படிங்கிறன்னு சொல்கிறோம் இல்லையா, தமிழில் லா வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கே உரியது, வேற எந்த மொழியிலும் அந்த மாதிரியான ஒரு வார்த்தையே இல்லை. அதே மாதிரி தமிழ் மொழியில நிறைய சிறப்பு கூறுகள் இருக்குது. அதை தான் நம்ம வந்து கையாளறது கையாளுறது தான் அந்த கவிதையே வந்து பார்த்திங்கன்னா அழகியதாகவும் ஒரு சுவாரஸ்யம் மிகுந்த ஒரு படைப்பாகவும் மாறுது. மொழிக்குள் இருக்கும் வலிமை மிக்க ஆற்றல் கவிதைக்காக இலக்கியத்துக்காக தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது. கவிதையின் இயங்காற்றல் தான் நடை. தொல்காப்பியம் பிற இலக்கணங்களும் அவ்வாறே கருதுகின்றன. ஸோ அந்த ஒரு மொழி நடை, ஒரு கவிதைனா அதுக்குன்னு ஒரு நடை இருக்கணும். அதற்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு கூறுகள் கொண்ட சொற்கள் இருக்கணும். அதை கையாளுற வகைகளும் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. தொல்காப்பியம் அதை தான் சொல்லியிருக்கிறது. மற்ற பிற இலக்கணங்கள் தண்டி அலங்காரம் அப்படிங்கிற இலக்கண நூல்களும் அதை தான் வந்து சொல்லியிருக்கு அப்படின்னு வந்து சொல்லி இந்த பேராகிராஃபில் அதை தான் அவர் சொல்லியிருக்காரு.
ஒலிக்கோலங்கள். எந்த தொன்மையான மொழியும் சமிக்கையிலிருந்தும் இசையிலிருந்தும் தான் தொடங்குகிறது. மொழி சார்ந்த கவிதையும் இசையோடும் இசைக்கருவியோடும் பிறக்கிறது. ஓசையும் பொருளும் இணைந்து கலை வடிவம் கொள்கின்றன. ஸோ ஒன்றும் இல்லை, ஒரு மொழியில வந்து ஒவ்வொரு மொழியும் சமிக்கையிலிருந்து தான் பிறக்குது. சமிக்கை அப்படின்னா அந்த சவுண்ட் சிக்னல். ஸோ அந்த சவுண்ட் சிக்னல்லேருந்து தான் மொழியும் பிறக்கிறது, இசையும் பிறக்கிறது. ஸோ அந்த பாடலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒலி கோலங்கள், அந்த பிறக்கின்ற ஒலி கோலங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வித்தியாசமாக யூஸ் பண்ணும்போது தான் அந்த மொழி வந்து பார்த்தீங்கன்னா சிறப்படைது, கலை வடிவம் பெறுகின்றது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டுமே கொடுத்துருக்காரு. கடத்தடுதானை மூவிரங்கோடி உடனின்றனர் ஆயினும் பரம்பு கொள்கரிதே. முன்னூறு ஊர்த்த தம் பரம்பு நாடு முன்னூறும் ஊரும் பரிசிலர் பெற்றனர். யாமும் பரியும் உள உளமே குன்றும் உண்டு நீர் பாடினீர் செலினே. இப்பாடலில் வன்மையான உணர்ச்சியை காட்டுகிற விதத்தில் கசடதபர முதல வல்லின மெய்கள் மெய்கள் பிற மெல்லின இடையின மெய்களை காட்டிலும் அதிகமாக வருதலை காணலாம். ஸோ இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா புறநானூரில் இடம்பெற பாடல். இந்த பாடல் எதை பற்றி சொல்லுது அப்படின்னா, ஒரு வள்ளல்கிட்ட வந்து புலவர்கள் பாடி முந்நூறு ஊர்களை வந்து பார்த்தீங்கன்னா பரிசாக பெற்றிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பாடி நீங்களும் பரிசு வாங்கிட்டு போங்க, நானும் பரிசு பெற்றேன், என்னோட குதிரையும் பரிசு பெற்றுச்சு அப்படிங்கிற மாதிரி பாடல். ரொம்ப தன்மையான பாடல். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வன்மையான உணர்ச்சியை காட்டுற விதத்தில் தன்மையான பாடலில் கசடதபர வல்லின மெய்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒலி கோலங்கள். சாதாரணமாக சொல்கிற பாடலை கூட வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சி பெருக்கோட சொல்கிற மாதிரி மாத்துறதா வந்து பார்த்தீங்கன்னா ஒலி கோலங்கள். ஸோ அதே மாதிரி இன்னொரு பாடலையும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பாடலை வந்து பார்த்தீங்கன்னா படாம் ஈர்த்த கெடா நல்லிசை கடா யானை களிமான் பேக. ஸோ இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளபடை இருக்கு இல்லையா, இன்னிசை அளபடை, இசை நிறை அளபடை, செய்யிலிசை அளபடை, சொல்லிசை அளபடைன்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரியான அளபடைகள் வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன ஒலிக்கிறது, நெடில் குறிகளோட வருகைகளை வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன மாற்றி போடுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒலிக்கோலங்கள். இது சங்ககால இலக்கியங்கள்ல அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு உதாரணமாக ஒரு மூணு பாட்டும் கொடுத்துருக்காங்க. கேள்விகள் இதுக்கு நீங்கள் மீனிங் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த வரிகளை மட்டும் நீங்கள் படிச்சீங்க. நுந்தைக்கு தந்தை இவன் தந்தை தந்தை, எனக்கும் தன் என்னோட தந்தைக்கும் தந்தை இவன் தான் தந்தை. அதாவது தன்னோட தாத்தாவை பற்றி சொல்கிற மாதிரி இந்த பாடல் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா இந்த பொருள் வழங்குறதுல எல்லாத்துக்கும் மூத்தவர் இவர் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த பாடல் இருக்கும். ஸோ இந்த பாடலோட வரிகளை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கணும், பணம் மனப்பாடம் பண்ணிங்க. இதோட பொருள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அவசியம் இல்லை, எங்கேருந்து வருது அப்படிங்கிற மாதிரி மட்டும் தெரிஞ்சுங்க.
சொற்புலம். இதில் இந்த பேரா ஃபுல்லாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ் மொழியில் வந்து பார்த்தீங்கன்னா சொற்களோட வளம் அதிகமாக இருக்குது. அதாவது அதிக சொற்கள் இருக்குது. நீங்கள் அதனால் அதிகமான விஷயங்களுக்கு அந்த சொற்களை யூஸ் பண்ணலாம். ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி சொல் இருக்குது. சங்க இலக்கியங்கள்ல அந்த சொல் வளம் புதைந்து கிடக்குது, அதிகமாக இருக்குங்கிறத இந்த பேரா வந்து சொல்லியிருக்கும். ஸோ சும்மா இதை வந்து படிச்சிங்க. அதற்கப்புறம் இதில் இருக்கிற முக்கியமான இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, முல்லைக்களியில் காளைகள் பல இனங்களை காட்டுகின்ற சொற்கள் நிரம்பி கிடக்கின்றன. ஸோ முல்லைப்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏறுதழுவதும் காளைகளோட வகைகளும் நிறையா வந்து சொல்லியிருப்பாங்க. அதற்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழோட சொல்வளம். சரிங்களா? ஸோ இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா கீரா கிடை என்னும் குறுநாவலில் ஆடுகளின் அடையாளங்களை பெயர் சொல்லி அழைக்கிறார். இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. கீரா எழுதின நூல் குறுநாவல் எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா கிடை அப்படிங்கிறது. அதில் ஆடுகளோட அடையாளங்களை வச்சு அந்த ஆடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேர் சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளாடு, கருப்பாடு, செம்பிளி ஆடு, செம்மறி ஆடுங்கிறத மட்டும்தான் சொல்கிறோம். ஆனால் அந்த நூலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கருப்பும் செங்கலரும் சேர்ந்தா ஒரு ஆட்டுக்கு ஒரு பேர் இருக்குது, கருப்பும் வெள்ளையும் சேர்ந்தா அந்த ஆட்டுக்கு ஒரு பேர் இருக்குது. அந்த மாதிரியான சொற்கள் சொல்வளத்தை வந்து பார்த்தீங்கன்னா தற்கால இலக்கியங்களில் கீரா இந்த நாவலில் நிறைய யூஸ் பண்ணியிருப்பார். ஸோ இதை தான் நாம் எடுத்துக்கணும். ஸோ இந்த பேராவில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான். ஸோ இந்த பேராவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வேர்டு கொடுத்துருப்பாங்க, தொகைநிலையை பற்றி தொல்காப்பிய எச்சவியல் பேசுகிறது. ஸோ தமிழில் இருக்கிற தொகைநிலை தொடர்களை பற்றி பேசுகின்ற தொல்காப்பியத்தோட பகுதி எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா எச்சவியல். நீர் படுகின்ற அல்லது நீர்ப்பட்ட பசுமையான களம் அப்படிங்கிறத தொடர் மொழியா ஒரே மொழியா கொடுத்துருப்பாங்க. எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீர்படு பசுங்கலகம், இது தனித்தனியாக படிக்கலாம். நீர்படி நீர்படுனா நீர்படுகின்ற பசுமையான களம் அப்படிங்கிறத தொடர்மொழியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தமிழ் அதிகமாக இருக்குது. அதுவும் இதில் எந்த நூல் வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். எந்த அதிகாரத்துலன்னு வந்து பார்த்தீங்கன்னா எச்சவியல் அப்படிங்கிற அதிகாரத்தில். அதற்கப்புறம் இந்த பேராவில் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா உரைநடை வழக்கு, பேச்சு வழக்கு என்பது இயல்பு வழக்கில் தொடரமைப்பு என்பது. எழுவாய் செய்யப்படு பொருள் அல்லது பிறவற்றுடன் கூடிய அமைப்பு பயனிலை என்று வருவதே பொருள். அதாவது ஒரு உரைநடை வழக்கில் எழுவாய் வரும், செய்யப்படு பொருள் வரும், அல்லது செய்யப்படுகின் செய்ய செய்யப்படுகின்ற வினை வரும், பயனிலை வரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா செய்யுளில் வந்து ப சங்ககால இலக்கியங்களில் இதை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றியும் எழுதியிருப்பாங்க. அதுக்கு ஒரு உதாரணமும் வந்து சொல்லியிருப்பாங்க.
சான்றாக பேரையின் பேரறியன் முறுவலார் நம் நம்பி நெடுஞ்செழியனோட சாவு சடங்கு சர்ச்சைக்குள்ள உள்ளானது பற்றிய பாடல். ஸோ நம்பி நெடுஞ்செழியனோட சாவு சடங்கு ரொம்ப சர்ச்சையாக முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சங்ககால புலவர் புறநானூற்றுல பாடியிருப்பார். அது என்னன்னா, இடுக ஒன்றோ சுடுகாடு ஒன்றோ படுவழி படுக இப்புகழ் வெய்யோன் தலை. அதாவது எப்படின்னா இதோட பொருள் என்ன அப்படின்னா இங்க கொடுத்துருப்பாங்க, என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, போடா போ, புதைச்சிட்டு போ, புதைச்சாலும் புத, சுட்டாலும் சுடு, இல்லைன்னா எப்படியோ போ அப்படிங்கிற மாதிரி அவர் இறந்ததை ஒரு ஆற்றாண்மையா வந்து பாடியிருப்பார். யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முறுவலார். ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடலில் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இருபது அடிகளில் தொடர்கள் வரிசையாகவும் திட்டமிட்டப்படும் நேர்படவும் செல்கின்றன. தொடுவிடைய தோல் மணந்தனன் என தொடங்கி ஒவ்வொரு அடியும் தனித்தனியே வினைமுற்றுகளோடும் தன்னிறைவோடும் முடிகின்றன. ஸோ எல்லா இருபது செய்யுளுமே வந்து பார்த்தீங்கன்னா வினைமுற்றோட முடிஞ்சிடும். கடைசியாக வந்து முடிக்கிற மாதிரியோ இடையில இடையில முடிக்கிற மாதிரியோ இல்லாமல் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு வரியுமே வந்து பார்த்தீங்கன்னா வினைமுற்றோட முடிஞ்சிடும். அந்த செய் அந்த வரியோட அந்த வினை வந்து முடிஞ்சு போயிடும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புறநானூரில் ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பதினெட்டு பண்புகளை வரிசைப்படுத்திய பிறகு தொகுத்து சொல்வது போல ஆங்கு செய்பவெல்லாம் செய்தனன் ஆதலின் என்று கூறிவிட்டு போடா போ, புதைத்தால் புதை, சுட்டால் சுடு என்று அழுத்துக் கொள்கிறது. அதாவது இந்த செயலில் இருபது லைன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அடியிலையுமே அந்த வினையை முடித்து விட்டு கடைசியாக அதை தொகுத்து என்னமோ பண்ணீங்க போங்க அப்படிங்கிற மாதிரி நடை பிறந்து பிறந்து எழுதியிருப்பாரு அந்த பேரையின் முறுவலார் அப்படிங்கிறவர். அதுக்கு உதாரணம் தான் இந்த பாடல், சரிங்களா? ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடத்தில் வேற ஏதாவது முக்கியமான தகவல் இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நூல்வெளி மட்டும்தான். ஸோ இந்த பாடலை நான் சொன்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் படிச்சீங்க, ரொம்ப சிரத்தை எடுத்து படிக்காதீங்க, ஏன்னா புரியாது. புரியிற மாதிரியான கண்டென்ட்டுங்களும் இதில் வந்து இல்லை. இந்த புக்கோட நூல்வெளி ரொம்ப முக்கியம், ஏன்னா ரொம்ப புரியிற மாதிரி இருக்கிற ஈஸியான விஷயமே இந்த நூல்வெளி மட்டும்தான் அந்த பாடத்தில். நடராசன் எழுதிய தமிழ் அழகியல் என்ற நூலிலிருந்து சில பகுதிகள் தொகுக்கப்பட்டு பாடமாக கொடுக்கப்பட்டுள்ளன. திறனாய்வு கலையை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவரில் திசு நடராசன் குறிப்பிடத்தக்கவர். ஸோ திறனாய்வு கலை அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, ஒரு பொருளை சொல்லப்பட்ட ஒரு பொருளையோ ஒரு கருத்தையோ ஆராய்ஞ்சு அதில் இருக்கிற உண்மைத்தன்மையும் அதற்கு எதிரான நேர் எதிர் விளக்கங்களையும் கொடுக்கறதா வந்து பார்த்திங்கன்னா திறனாய்வு கலை. ஸோ தமிழில் இலக்கியங்களில் அந்த மாதிரி திறனாய்வு கலை எதுக்கு இதை சொல்லியிருக்காங்க, இதோட உண்மைத்தன்மை என்ன, இதோட நேர் எதிர் விளக்கங்கள் என்ன அப்படின்னு வந்து சொல்கிறதா வந்து பார்த்திங்கன்னா திறனாய்வு கலை. திறனாய்வாளராக பலராலும் அறியப்பட்ட இவர் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், போலந்து நாட்டின் வார்சாவா பல்கலைக்கழகம், திருநெல்வேலியின் மனோன்மணி பேராசிரியர் சுந்தரனார் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்தார். மூணு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஸராக இருந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி, அதுக்கப்புறம் போலந்தில் இருக்கிற வார்சா யூனிவர்சிட்டி, அதுக்கப்புறம் திருநெல்வேலி சுந்தரனார் யூனிவர்சிட்டி. சரிங்களா? ஸோ அது இல்லாமல் அவர் மூணு நூல் கொடுத்துருக்காங்க. கவிதை என்னும் மொழி, திறனாய்வு கலை, தமிழ் அழகியல், தமிழ் பண்பாட்டு வெளிகள். ஸோ இது எல்லாம் யார் எழுதுந்து? திசு நடராசன் எழுதுந்து. ஸோ இந்த நூல்லையே ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா இந்த இது இவர் எழுதிய நூட்கள். ஸோ இந்த பாடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குழப்பக்கூடிய ஒரு பாடம் தான். ரொம்ப சிரத்தை எடுத்து இந்த பாடத்தை படிச்சுக்க வேணாம். அதே சமயம் இந்த பாடத்தை நம்ம விட்டுட்டும் போக வேணாம். ஒரு தடவை நல்லா வாசிச்சுட்டு இந்த வீடியோ மட்டும் ஒரு தடவை பாருங்கள். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம சந்திப்போம். Thank you.